Bhakti Vision Tamil நேயர்களுக்கு வணக்கம். சூரியன் மறைந்து அந்தி சாயும் வேளையில் உலகம் அமைதியாகலாம். ஆனால் தென் தமிழகத்தின் கிராமங்களில் ஒரு வேங்கை விழித்துக் கொள்ளும். அதுதான் எல்லையின் காவலன், நள்ளிரவின் நாயகன் சுடலை மாடன். ஏன் இவருக்கு கோபுரங்கள் இல்லை? ஏன் இவர் ஊருக்கு வெளியே சுடுகாட்டில் குடியிருக்கிறார்? மக்கள் ஏன் இவரைக் கண்டு அஞ்சுகிறார்கள்? அதே சமயம் உயிராக நேசிக்கிறார்கள். உங்கள் குலதெய்வத்தைப் பற்றியோ அல்லது நீங்கள் வியந்து பார்க்கும் இந்த உக்கிரத் தெய்வத்தைப் பற்றியோ இதுவரை அறியாத ரகசியங்களை இன்று நீங்கள் உணரப்போகிறீர்கள். இந்த தேடல் வெறும் கதையல்ல.
The river used to flow right past that old tamarind tree.
இது பல நூற்றாண்டுகளாக மண்ணில் புதைந்திருக்கும் ஒரு மர்மமான வரலாறு.
Now, only the stories remain, carried by the wind.
Sudalai Madan எனும் பெயரைக் கேட்டாலே தீய சக்திகள் நடுங்கும் என்பார்கள். அது ஏன் என்பதை இந்த ஆவணப்படத்தின் இறுதியில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சுடலை மாடனின் தோற்றம் என்பது ஒரு சாதாரண பிறப்பல்ல. கைலாயத்தில் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது அன்னை பார்வதியின் பாசத்தாலும் சிவனின் அக்னி பார்வையாலும் உருவான ஒரு மர்மமான சக்திதான் இந்த மாடன். அவர் பிறந்தபோதே கைலாயமே அதிரும் வகையில் ஆக்ரோஷமாக பிறந்தார். கைலாயத்தில் அடங்காத அந்த பெரும் சக்தியை பூலோகம் காக்க சிவபெருமான் அனுப்பி வைத்தார். அவர் இறங்கிய இடம் சுடலை என்று அழைக்கப்படும் மயானம். அதனால்தான் அவர் சுடலை மாடனானார். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட அந்த எல்லையில் நின்று தீய சக்திகளிடமிருந்து மனிதர்களைக் காக்கவே சிவபெருமான் இவரை உருவாக்கினார். பல தெய்வங்கள் மலர் பீடத்தில் அமர்ந்திருக்க இவர் மட்டும் ஏன் சாம்பல் பூத்த சுடுகாட்டில் அமர்ந்தார்? ஏனென்றால் மரண பயத்தை வென்றவன் மட்டுமே ஒரு ஊரை உண்மையாக காக்க முடியும் என்ற தத்துவத்தை அவர் உலகுக்குச் சொல்கிறார். சுடலை மாடனுக்கும் இந்த மண்ணுக்கும் இடையே ஒரு ரகசிய உடன்படிக்கை இருக்கிறது. ஒரு ஊரின் எல்லையில் மாடன் அமர்ந்துவிட்டால் அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதி அவருடைய ஆளுகைக்கு வந்துவிடும். நான் உங்கள் எல்லையைக் காப்பேன், நீங்கள் என் நெறியைக் காக்க வேண்டும் என்பதுதான் அந்த சத்தியம். இன்றும் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பல ஊர்களில் இரவு நேரங்களில் கதவைத் தாளிடாமல் தூங்கும் பழக்கம் இருக்கிறது. எதனால் இந்த தைரியம்? மாடன் இருக்கிறான் என்ற அந்த ஒற்றை நம்பிக்கைதான். சட்டமும் நீதியும் எட்டாத இடங்களுக்கு இவருடைய அருவாள் நீதியைத் தேடித்தரும் என்பது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அநீதி இழைத்தவர்கள் இந்தச் சன்னதியில் தப்பிக்கவே முடியாது. கொடுத்த வாக்கிற்காக பிராணனையும் கொடுக்கும், வாக்கை மீறுபவர்களை சுட்டெரிக்கும் குணம்தான் மாடனின் சிறப்பு. இப்போது நாம் திருவிழாவின் மிக முக்கியமான பகுதிக்கு வருவோம்.
ஒரு ஊரே திருவிழா கோலம் பூண்டிருக்கும்போது இரவு பத்து மணிக்கு மேல் காற்றில் ஒருவித அதிர்வு பரவும். உடுக்கை சத்தம் விண்ணைப் பிளக்கும். சரியாக நள்ளிரவு பன்னிரண்டு மணி இருள் கவிந்த வேளையில் சாமியாடிக்கு காப்பு கட்டப்படும். அந்த நொடி முதல் அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் சுடலையின் பிரதிநிதி. கணியான் கூத்தும் வில்லுப்பாட்டும் அந்த வீர வரலாற்றை பாடப்பாட சாமியாடியின் உடலில் தெய்வம் ஆவேசமாக இறங்கும். சுருட்டு புகையும் தீப்பந்தத்தின் ஒளியும் அந்த இடத்தை ஒரு மாயலோகம் போல மாற்றும். குறிப்பாக சடல வேட்டை அல்லது சுடுகாட்டு வேட்டை நடக்கும்போது ஊரே பின்னால் ஓடும். அந்த வேகம், அந்த ஆக்ரோஷம், கையில் மின்னும் பெரிய அருவாள், இவை அனைத்தும் நம் நாடி நரம்புகளை முறுக்கேற்றும். இது வெறும் சடங்கல்ல, அந்த தெய்வம் ஊரைச் சுற்றி வந்து தீய சக்திகளை விரட்டுவதாக ஒரு ஐதீகம். நாம் சந்தித்த பல பக்தர்கள் சொல்லும் அனுபவங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்தும். திருடன் வந்தபோது ஒரு பிரம்மாண்ட உருவம் கையில் அருவாளோடு வேட்டியைக் கட்டிக்கொண்டு நின்றதைப் பார்த்தேன் என்று இன்றும் கிராமத்து பெரியவர்கள் சாட்சி சொல்கிறார்கள்.
The river used to flow right past that old tamarind tree.
நவீன மருத்துவம் கைவிட்ட எத்தனையோ நோயாளிகள் இந்த சுடலையின் சன்னதியில் விபூதி பிரசாதம் பெற்று உயிர் பிழைத்த கதைகள் ஏராளம்.
Now, only the stories remain, carried by the wind.
இது அறிவியலுக்கு அப்பாற்பட்டதாகத் தோன்றலாம். ஆனால் நம்பிக்கையின் சக்தி அதைவிடப் பெரியது. ஒரு மனிதன் தவறு செய்ய அஞ்சுகிறான் என்றால் அது சட்டத்திற்கு பயந்து அல்ல, தன் குலதெய்வம் பார்த்துக் கொண்டிருக்கும் என்ற பயத்தில்தான். அந்த பயம்தான் ஒரு சமூகத்தை ஒழுக்கத்தோடு வழிநடத்துகிறது. விடியல் பிறந்துவிட்டது. திருவிழாவின் சத்தங்கள் அடங்கி அந்த அதிகாலைப் பொழுதில் மாடனின் சன்னதி இப்போது அமைதியாக காட்சியளிக்கிறது. ஆனால் அந்த நள்ளிரவு தந்த பாதுகாப்பு உணர்வும் ஆன்மீக பலமும் ஒவ்வொரு பக்தனின் மனதிலும் இன்றும் நீடிக்கிறது. காவல் தெய்வங்கள் என்பவர்கள் வெறும் கற்சிலைகள் அல்ல. அவர்கள் நம் கலாச்சாரத்தின் வேர்கள், நம்மை பாதுகாக்கும் அரண்கள். Bhakti Vision Tamil நேயர்களே, காவல் தெய்வங்களின் வரலாறு என்பது வெறும் வீரக்கதையல்ல, அது நம் முன்னோர்களின் வாழ்வியல். உங்கள் ஊர் காவல் தெய்வத்தின் பெருமைகளை கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆவணப்படம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு மெய்சிலிர்க்க வைக்கும் ஆன்மீகத் தேடலில் உங்களைச் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.